மக்களே, சித்திரை வந்தாச்சு, அம்மனுக்கு நோம்பி சாட்டியாச்சு. வாங்க, இது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க சக்தி மாரி அம்மன். இங்கே நடந்த கும்மி அடித்தல் நிகழ்வை பார்க்கலாம். அப்படியே இப்படி திரும்பினா குழந்தைங்க முதல் வட்டத்தில் நின்று ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, பம்பை. இது அடித்தா தாங்க எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு திருவிழா களை கட்டும். திருவிழா வந்ததுக்கு உண்டான அர்த்தமே இந்த பம்பை மேளம்தான். எவ்வளோ அழகாக இவங்க பாடுறாங்க பாருங்கள், அடிச்சுக்கிட்டேவும். அவங்க முகத்தில் இருக்க ஒரு தெம்பே வந்து நமக்கு ஒரு தெம்பு கொடுக்குதுங்க. ச்சே, என்னன்னாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம். இந்த தம்பி பாருங்கள் எவ்வளோ அழகாக பாடுற அப்படி. அதை விட எங்கள் பெண்கள் முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பாருங்கள். இரண்டு கையையும் கூட்டி அடடடடடடா, கும்மி அடிக்கிற அழகே தனிதாங்க. ச்சே,
மாரியம்மா சங்கரனே உனக்கு தானம்மா. சேர்ந்து மாலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து சேர்ந்து மாலெடுத்து செவ்வரளி பூவெடுத்து செவ்வரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, செவ்வரளி உனக்கு.
சுற்றி எவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த குழந்தைங்களை ஆரவாரப்படுத்துறதுக்கு. நீங்களும் உங்கள் குழந்தைகளை இந்த மாதிரி கும்மி அடிக்கிறதுக்கெலாம் கட்டாயமாக கூட்டிகிட்டு போங்க. பாய்.